வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த பரிகார ஸ்தலத்துக்கு இதுக்கு முன்னாடி யார் யார் போய் பரிகாரம் பண்ணியிருக்கீங்க, இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது என்ன இடம்னு சொல்ல தான் போகிறேன். ஆனால் நீங்கள் போயிருந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருந்து பரிகாரம் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எப்போ போனீங்க, இது என்ன இடம் அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்காக வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடம்னு சொல்லாதீங்க. நீங்கள் பரிகாரம் பண்ணியிருந்தால் மட்டும் அதை சொல்லுங்கள். ஓகே, நானே சொல்லிடுறேங்க. இது இந்த பரிகார ஸ்தலம் ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறை அப்படின்ற இடத்துல இருக்குங்க. இந்த பரிகார ஸ்தலத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு பித்ரு கடன், அஸ்தியை இந்த ஆற்றுல கரைக்கிறது, கல்யாணம் நடக்கலை, கல்யாணத்தில் தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, அப்புறம் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய் தோஷம், இதுக்கெல்லாம் பரிகாரங்களெல்லாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சென்னையிலேருந்து இந்த பரிகார ஸ்தலத்துக்கு வந்தோம். காலையில் நம்ம வரும்போது ஒரு 7:30 மணி இருக்குங்க. அதுக்குள்ளாரையே இங்கே நிறைய மக்கள் காலையிலேயே வந்து தங்களோட முன்னோர்களுக்கும் தங்களோட பிரச்சனைகளுக்காகவும் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை நம்ம நேரில் பார்த்தோம். இங்கே ஒரு பொண்ணுக்கு பரிகாரம் பண்ணுறதையும் நேரில் பார்த்தோம். அவங்க கேட்டுக்கிட்டதுனால மட்டுமே அந்த பெண்ணோட வீடியோவை நம்ம இதிலிருந்து இப்போ மறைச்சிருக்கிறோம். இந்த பொண்ணுக்காக திருமணம் தடை இருக்குது அப்படின்னு பரிகாரம் பண்ணாங்க. அவங்க கேட்டுக்கிட்டாங்க வீடியோவை காட்டக்கூடாது அப்படின்னு. அதனால் அந்த வீடியோவை மட்டும் நாங்கள் மறைச்சிட்டோம். இப்போ அந்த பொண்ணுக்கு திருமணத்துக்கான பரிகாரங்களெல்லாம் நடந்தது, அதை நாங்கள் பார்த்தோம். இப்போ நீங்கள் இந்த பரிகார ஸ்தலத்தில் என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான பரிகாரங்கள் இங்கே இருக்குது, நம்ம பிரச்சனைக்கான தீர்வுகள் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு பேரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த ட்ரிப்பில் நம்ம கூட இருந்தவங்க, எல்லா இடத்துக்கும் கூட வந்தாங்க. அந்த பக்கத்தில் இருக்கார் பார்த்தீங்களா வயசானவர், அவர் தன்னோட பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இங்கே ஒரு வேண்டுதலை வச்சுருக்காரு. அதுக்கான பரிகாரங்களையும் அவர் செஞ்சுருக்காரு. ஸோ நம்ம அதை எல்லாத்தையும் பார்த்தோம். இங்கே என்னென்ன பரிகாரத்துக்கு என்னென்ன சார்ஜஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களோட பரிகாரத்தை முழு மனசோடு வந்து இங்கே செஞ்சுட்டு போங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒரு முறையாவது வந்து இங்கே செய்யுங்க. இங்கே செய்கிற பரிகாரங்களுக்கான சார்ஜஸ் என்னங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதை பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்றும் இருக்குங்க. அந்த சார்ஜஸ் எவ்வளோன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் இன்னும் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது, அதுக்கான என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வயசானவங்க எல்லாம் கூட வந்து அவங்களோட முன்னோர்களுக்கு பண்ணுறதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. நம்மளும் அந்த ஆற்றுல தலை மூழ்கிட்டு வந்து தான் இந்த வீடியோவை எடுத்தோம். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். நீங்களும் உங்கள் பரிகாரங்களை முழு மனசோட போய் இங்கே செஞ்சுட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு போயிட்டு உங்கள் பரிகாரங்களையும் உங்கள் வேண்டுதல்களையும் இந்த இடத்துல வச்சுட்டு வாங்க. இந்த பவானி கூடுதுறை பக்கத்திலேயே சங்கமேஸ்வரர் ஆலயம் இருக்குது. இங்கே பரிகாரத்தை முடிச்சுட்டு ஆற்றுல தலை முழுகிட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. அடுத்ததான் இப்போ நம்ம கட்டண விவரத்தை பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க. இங்கே விலை பட்டியல்னு ஒரு போர்டை வச்சு எது எதுக்கு என்னென்ன சார்ஜஸ் அப்படிங்கிறத இங்கே ஷோ பண்ணியிருக்கேன். இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி தயாராகி போய் உங்கள் பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். உங்களை இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.